திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது மக்கள் மனோபாவம் தெரிந்தவர் MGR. அதை பற்றி பார்ப்போம். நானும் MGR உம் 45 வருட நண்பர்கள். நீ ராஜ குடும்பத்தில் பிறக்க வேண்டியவன் என்று பலமுறை அவரை பார்த்து சொன்னதுண்டு. அதன்படியே ராஜ பதவி அவருக்கு கிடைத்தது. அதில் பெரும் மகிழ்ச்சி. சினிமாவின் பவர், பலம் எப்படியெல்லாம் மற்றவர்களை பாதிக்கும் என்பதை அவர் மிகவும் எளிதாகவும் தெளிவாகவும் நன்றாகவும் எடைப்போட்டிருக்கிறார். சினிமாவின் சக்தியை அவர் அறிந்தது போல் வேறு யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள் என்று உறுதியாக கூறலாம். சினிமாவின் சக்தியை MGR ஐ தவிர ஒருவரும் நன்றாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இனி எவரும் இவ்வித பயன்படுத்தி கொள்வார் என்று சொல்லவும் முடியாது. இப்படி சொன்னவர் MN Nambiar. அனுபவபூர்வமான வார்த்தைகள். திரைப்பட நடிகர்களின் நாட்டையாளும் பொறுப்பை MGRக்கு தான் கொடுத்தார்களே தவிர அவருக்கு பின் வந்தவர்கள் தங்களை MGR போல் காட்டிக்கொண்டவர். நான் MGR வெறியன் என சொல்லிக்கொண்டாலோ MGRஇன் பின்பற்றி நானும் மக்களுக்கு நற்பணி செய்கிறேன், வாரி கொடுக்கிறேன், தர்மம் செய்கிறேன் என்று விளம்பரம் செய்த போதும் நாட்டை ஆளும் பொறுப்பை அவர்களிடம் கொடுக்க மக்கள் தயாராக இல்லை. மக்கள் திலகம் MGRக்கு பிறகு எந்த நடிகனுக்கும் கிடைத்ததே இல்லை. இனி கிடைப்பதாக தெரியவும் இல்லை. நடிகர்கள் MGR ஒருவர் போதும். இதுவே மக்களின் எண்ணம், முடிவு எல்லாம். இதற்கு கண் முன்னே ஒரு உதாரணம் சொல்லலாம். ரஜினிகாந்த் அவர் ரெண்டாவது தடவை ஆதரவு தெரிவிக்கும் அறிவிக்கை விட்டு அவர் ஆதரித்த கட்சி மக்கள் கண்டு கொள்ளவே இல்லை. மிகப்பெரிய நடிகர் சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பித்தார். தேர்தலில் அவரது கட்சி வெற்றி பெறவில்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். MGR வேறு, இந்த நடிகர்கள் வேறு. இதுதான் மக்களின் சிந்தனையில் இருப்பது. புரட்சி நடிகரின் படங்கள் 25 வாரம் ஓடி வெள்ளி விழா கண்டவை 11 படங்கள். 100 நாட்கள் ஓடிய 68 படங்கள். இந்த படங்களில் வெற்றி மட்டும்தான் புரட்சி நடிகரை சிகரத்தில் ஏற்றி வைத்தது என சொல்லிவிட முடியாது. அந்த படங்களின் வாயிலாக அவர் சொன்ன கருத்தும், நிஜ வாழ்வில் ஏழை எளியவர் காட்டும் அவர் காட்டிய அன்பும் அவர் மக்கள் மனதில் குடியேற்றி வைத்தது. மக்கள் மனதில் நாற்காலி போட்டு அமர்த்தினார். பின்னர் முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்தார்கள். ஏழைகளின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் நீ இந்த சிம்மாசனத்தில் உட்கார வேண்டும். இது ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நடிகர் மனோகர் பேசும் வசனம். அந்த பாமர மக்களுக்கு புரியும் விதமாகத்தான் கதை அமைத்தார், காட்சிகளையும் வைத்தார். அவர்கள் ரசிக்கும் விதமாக பாடல்களையும் அமைத்து கொண்டார். MGRக்கு இருந்தது போல் ரசிகர்கள் உலகில் வேறு எந்த நடிகருக்கும் இருந்ததே இல்லை என்று சொல்லலாம். எண்ணிக்கை அளவிலும் சரி, இதயபூர்வமான ஈடுபாட்டிலும் சரி, அவர் மீது அன்பு வெறி கொண்ட ரசிகர்கள் 1950இலிருந்து இன்று வரை தமிழ்நாடு முழுவதும் 35,000 ரசிகர் மன்றத்துக்கு மேல் 20 லட்சம் ரசிகர்கள் MGRக்கு இருந்தார்கள். அவர் தொடங்கிய அதிமுகவுக்கு அடிப்படை பலமே விளங்கியவர்கள் தான் இந்த ரசிகர் பட்டாளம் தான்.
மக்கள் திலகம் அவர்களின் ரசிகர் ஒருவர் செய்த செய்கையை கேட்டாலே உதிரம் உறைந்துவிடும். மக்கள் திலகம் தேர்தலில் வென்றால் கையை காணிக்கையாக தருவேன் என்று காளியிடம் வேண்டி அதன்படி கையை அர்ப்பணித்தார் ரசிகர் என்று நடிகர் சிவகுமார் 1982இல் பேசும் படம் மாத இதழில் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை வீரனாக, உரிமைக்குரல் கொடுப்பவனாக, உழைக்கும் வர்க்கனாக, ஊருக்கு உதவும் நல்லவனாக, தாய் சொல்லி தட்டாத பிள்ளையாக, கடமை வீரனாகத்தான் நடிப்பேன். அதன் பயனாக அரசியல் அவர் பெற்ற வெற்றிகளை நாடறியும், திரையுலகில் அவர் தேடிய பொருட்களை ஏடறியும் என்கிறார் கவியரசு கண்ணதாசன். காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம் என்று விவசாய பெண் கவலையாக தெரிவிக்கிறார். அவளுக்கு MGR காடு விளையட்டும் பெண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, நமக்கு காலம் இருக்குது பின்னே என்பதில் கூறுகிறார். நானே போட போகிற சட்டம் பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம். நானே போட போகிற சட்டம் பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம். முதலில் உழைப்போம், நாடு வளம் பெறட்டும், பிறகு நாமும் பயன்பெறுவோம் என்றார். MGR மிகவும் அழகானவர். செக்கு செவே போன்ற நிறம் அவருடையது. ஆனால் திரைப்படங்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழும் பகுதியில் போய் வாழ்வதாக காட்சி இருக்கும். உழைப்பால் பிறகு படிப்படியாக உயர்வது போல காட்டுவார். ஏழை மக்கள் நம்மளால் வாழ்வில் உயர முடியும் என்கிற நம்பிக்கையை விதைப்பதாக அமையும். கருப்பு நிற மனிதன் எவ்வித தாழ்வு மனப்பான்மையும் கொள்ளக்கூடாது என்பது அறிவுறுத்துவது போன்ற பாடல்களை பாடுவார். உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்பு என்று பாடும்போது ஒரு துணிவு பிறக்கும். எவ்வளவோ லட்சம் செலவு செய்து படம் எடுக்கிறோம். அந்த படத்தின் மூலம் மக்களுக்கு ஏதாவது நல்ல நீதிகள் கிடைக்க வேண்டும், நல்ல கருத்துகள் சொல்ல வேண்டும், ஒரு படத்திற்கு நல்ல தலைப்பு வைக்க வேண்டும். அப்படி ஒரு படத்திற்கு நல்ல பெயரை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு ரூபாய் 500 பரிசு அளிப்பதாக MGR சொன்னார். படத்திற்கு திருடாதே என பெயர் வைக்கலாம் என்று மா லக்ஷ்மணன் சொன்னதும் அது அவருக்கு பிடித்து போனது. உடனே ரூபாய் 500 கொடுத்தார். படத்திற்கான பெயரும் எத்தனை முக்கியம் என்பதை உணர்ந்தவர் MGR. இவருடைய படங்களில் தலைப்பும் ஒரு சுப சூழலில்தான் இருக்கும். கட்சி தொடங்க 1972இல் ஆசீர்வதிப்பதைப் போல வந்த படம் நல்ல நேரம். நல்லதை செய்யும் போது என் ஆசிரியர் எப்போதும் உண்டு என்று இறைவன் சொன்னது போல் இப்படம் அவருக்கு அரசியல் நல்ல நேரமாக அமைந்தது. நாளை நமதே மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டிய தலைப்பு. இந்த படத்தில் படப்பிடிப்பும் போது ஒரு யோகி வந்து நாளை உனது என்று மக்கள் திலகத்திடம் சீட்டு எழுதி கொடுத்து சென்றாராம். ரமண ரிஷியிடம் ஒரு சீமன் வந்து நான் சாகும் வரை இப்படியே இருக்க விரும்புகிறேன், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, உன்னை பார்ப்பவர்கள் நல்லாயிரு என்று சொல்ல சொல்லு என்றாராம். அப்படியே மக்கள் MGRஐ வாழ்த்தி சொல்லி அமைந்த படங்கள் பல்லாண்டு வாழ்க, இன்று போல் என்றும் வாழ்க. இப்படி MGR படத்திற்கு அமைத்த பெயரில் சொன்னவர் கலைமாமணி கே. ரவீந்தர். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.